ஆகாய வெண்ணிலாவே தரை மீது வந்ததேனோ, அழகான மாலை சூடி அரங்கேறும் வேளைதானோ, மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாய் கூட, மலர் சூடும் கூந்தலே மழைக்கால மேகமாய் கூட, சரிமபதா நிபகாமரிசத சரிமபதா நி சரீரே சரிகாமரி சதா நி மாபசா நிதனி பகாமரி சத. என்ன ராகம் சரண்யா மேடம்? கண்டுபிடி.
ஆ டாக்டர், இது வந்து ஆ டாக்டர், நீங்க பாடின அந்த கல்பனா ஸ்வரம் கேட்கும்போது எனக்கு டக்குன்னு இந்த பாட்டு ஞாபகம் வருது.
ஆ
இந்த ராகம் வந்து இந்த பாட்டு தானான்னு மட்டும் சொல்லுங்க, அப்ப ராகத்தோட பேர் நான் சொல்லிடுறேன்.
ம்
மலரே
சூப்பர் சூப்பர், பாடுங்க.
மௌனமா மௌனமே வேதமா.
இப்போ நீங்கள் பாடணும்னா உங்களோட சேர்ந்தா டூயிட் பண்ணணும்ல.
ப்ளீஸ்.
மலரே மௌனமா மௌனமே வேதமா.
ஆஹா, மலர்கள் பேசுமா
வாவ்.
பேசினால் ஓயுமா அன்பே.
அன்பே மலரே மௌனமா மௌனமே வேதமா, பாதி ஜீவன் என்று சேர்ந்து தாரரரே.
மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ.
ஆ சபாஷ். ஏதோ சுகம் உள்ளூருதேனோ மனம் தள்ளாடுதே, ஏதோ சுகம் உள்ளூருதே ஏனோ மனம் தள்ளாடுதே, தரராரரி உயிரின் உயிரே புது வாழ்க்கை தந்த வள்ளலே மலரே மௌனமா.
மலரே மௌனமா
பாடுங்க.
மௌனமே
மௌனமே
வேதமா.
வேதமா.
சபாஷ், ரொம்ப அழகாக பாடுறீங்களே நீங்களே. தர்பாரி ரொம்ப அழகாக பாடுறீங்களே.
Thank you டாக்டர். தர்பாரி கானடா.
தர்பாரி கன்னடா, தர்பாரிங்க ஹிந்துஸ்தானில் தர்பாரிமாக.
ஆஹா
சரி மாபதா சரி மாபதா நி சனி தனி பகா மரி சத. எவ்வளவோ திரையிசை பாடல் வந்திருக்கு, இது கேட்டிருப்பீங்க. ஆ ஆ கஸ்.
ஆஹா
பூமாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லையே, தினம் தினம் பூமாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லையே. செவி இல்லை இங்குரு இசையதற்கு, விழி இல்லை இங்குரு விளக்கெதற்கு, நாளும் நாளும் அவள் நினைவில் இவன் அழுது பூமாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லையே. அந்த ஒரு நோட்டு போதுமே.
ஆமா
ஆமா. நேற்று சபதங்கள் எடுத்து விட்டான், குடிக்கின்ற கோப்பையை உடைத்து விட்டான், மீண்டும் அவள் முகம் நினைத்து விட்டான், சபதத்தை அவன் இன்று உடைத்து விட்டான். இசைக்கொரு குயிலென்று ஆ ஆ ஆ ஆ ஆ இசைக்கொரு குயிலென்று பேரெடுத்தான், இருமலை தான் என்று சுரம் பிரித்தான், மனிதர்கள் இருப்பதை மறந்து விட்டான், மானத்தின் மானத்தை வாங்கினான், போதையின் பாதையில் போகின்றான், தன்முகமே தான் மறந்தான், சூடவும் தோள் இல்லை ஆளில்லை இவன் அன்று பூமாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லையே.
ஆஹா.
ஏ
டாக்டர், நீங்க பாடும்போது ஸ்வரங்கள் வந்து கொஞ்சறது கெஞ்சறது அழகா இருக்கு டாக்டர் கேட்கும் போதே.
Thank you, thank you very much.
டாக்டர், இந்த பாட்டும் தர்பாரி கானடா தானே?
Yes,
Marudhamalai மாமணியே முருகையா
அது அசல் தர்பாரி கனடா. ஆமா, என்னோட ஃபேவரட் சோமையா.
பாடிடலாமா? எஸ்.
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையாய், யா மருதமலை மாவே முருகையா. இது அவரோட ட்ரேட்மார்க். மருதமலை மாவே முருகையா அப்படின்னு பாடுவார்.
அப்பா சூப்பர் டாக்டர். இதுல கல்பனா ஸ்வரம் ஒண்ணு பாடுங்க தர்பாரி கானடா ராகத்துல.
ஆ இந்த மாதிரி சரி மபதா தானி பப்பா பமபனி நி பமப க க க ம ரி சரி ரி ரி சரி ரி சரி ப க ம ரி ரி ம ப த த த த த த நி ப ப ம ப நி நி ப ம ப நி நி ப ம ப க ம ரி சரி ப. கானடாக்க சரி ப க மதனி, இது கானடா.
ஆ ஆமா,
இப்போ பூமாலை பாடினேனே, அதில் ராஜா சார் வந்து கானடாவும் பிரயோகப்படுத்தியிருப்பார். பியூர் கன்னடாவும் வரும், பேக்ரவுண்டில் வந்து பியூர் கன்னடா வரும்.
ஓகே. நிஷாதம் வந்து ஸ்ட்ராங்கா நிற்கும் அதுல.
ஆமாம், கமகம் ஜாஸ்தி கன்னடாவில்.
ஓகே
சரி பக மதனி சனி பக மரி, இது கன்னடா. சரி மபதா நி மபசா நி தனி பக மரி அந்த தா தான் தர்பாரி கன்னடாவோட ஜீவன்.
ஓகே.
ஸோ சரி மபதா மபத மபத நி சரீரி சரிகா மபரி சதா நி மபசா நி தனி பக மரி சதா நி ரீ சா.
ஆ
இது தர்பாரி கன்னடா.
டாக்டர், இந்த பாடலும் கூட தர்பாரி கன்னடா தானே? காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காற்றே உன் பேரை கேட்டேன் காதல் என்றாய்.
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல், அசல் தர்பாரி கன்னடா. அது அழகாக ஞாபகப்படுத்துனீங்க, அழகாகவும் பாடினீங்க.
தர்பாரி கானடா. Thank you doctor, thank you. நீங்க ஒரு பாடல் டாக்டர்,
இதை விட்டோமே. தென்பாண்டி மண்ணிலா தேவார பாடலா தீராத ஊடலா தேன் சிந்தும் காதலா சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா பால் போலே ஆவலா வாவானிலா கல்யாண தேனிலா காய்ச்சாத பால் நீலா.
அதுல இருந்து ஒரு சரணம் எங்களுக்காக பாடுங்க டாக்டர்.
ஆமா. தென்பாண்டி மண்ணிலா தேவார பாடலா தீராத ஊடலா தேன் சிந்தும் கூடலா சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா. இதில் இம்ப்ரூவைஸ். சங்கீதம் பாட்டிலா நீ பேசும் பேச்சிலா, பால் போலே ஆவலா வாவானிலா கல்யாணத்தேனிலா காய்ச்சாத பால் நீலா
ஆஹா,
தீயாத வெண்ணிலா. அங்கதான் பியூட்டி.
ஆமா.
நம் காதல் கண் ஜாயின் பண்ண நம் காதல் கண்ணிலா வாவானில் ஆகாயம் மண்ணிலா கல்யாணத்தேனிலா
நீ தல் கண்ணேலா எம் மண்ணிலா கல்யாண தேனிலா
காய்ச்சாத பால் நிலா நீதானே வானிலா
காய்ச்சாத பால் நிலா நீதானே வானிலா
என்னோடு வானிலா.
என்னோடு வானிலா.
சவாஷ், பியூட்டிஃபுல் சாங்.
எவ்வளோ அழகான பாடல் டாக்டர்.
இதெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாத பாடல்கள். என்ன ஒரு மெலடி. அதான் எதை எதுக்கு சொல்ல வரேன், கர்நாடக சங்கீத அடிப்படையில் இருக்கக்கூடிய பாடல்கள் சாகா வரம் பெற்றவை.
அற்புதம் டாக்டர், அற்புதம், அருமைன்னு சொல்லு. இந்த ராகங்கள்லாம் கேட்கும்போது, எஸ்பெஷலி தர்பாரி கன்னடா ராகம் கேட்கும்போது நம்மளுடைய மூட் வந்து எப்படிப்பட்ட இதுல இருந்தாலும் கூட அப்படியே சாஃப்ட் ஆக்குது இல்லையா டாக்டர்? அப்படியே சட்டில்டா அப்படியே பவ்யமா நம்மளை உட்காத்தி வைக்கிறது அவ்வளவு அருமையான ஒரு ராகம்.
தர்பாரின்னு ஒன்று எம்எஸ் அம்மா, காலம் சென்ற இசை மேதை மா மேதை பாரத் ரத்னா எம்எஸ் அம்மா அவர்கள் பாடின ஹரி துமஹரோன்னு ஒரு மீரா பஜன் ஒன்று பாடியிருக்காங்க.
ஆ, ஒரு ரெண்டு வரி டாக்டர்.
எனக்கு வார்த்தைகள் தெரிஞ்ச மட்டும் பாடுறேன்.
ஆ
ஹரி தும ஹரோ ஜனகே பீர அப்படின்னு வருவது.
ஆ
அது அவங்க பாடி நீங்கள் கேட்கணும். யாராக இருந்தாலும் அவங்க கண்ணில் தண்ணி வரலைன்னா பேரை மாற்றிக்கணும்.
அருமை அருமை டாக்டர்.
அருமையான உன்னதமான ஒரு கீர்த்தனை, அதை எல்லாருமே கேட்கணும். நேயர்கள் அதை டைம் கிடைக்கும் போது ஹரி துமஹரோ எம்எஸ்எம்மா பாடின அந்த தர்பாரி கானடா பாடின அந்த பஜனை கேளுங்க. மீரா பஜன் உன்னதமான ஒரு கீர்த்தனை. என்ன ஒரு பாவத்தோடு அவங்க பாடியிருப்பாங்க. இதை சொல்லி ஆகணும். அந்த மாதிரி பாடுறதுக்கு இனிமேல் யாரும் பிறக்க போகிறதில்ல.
நிச்சயமா நிச்சயமா அப்படியே அவங்க அந்த பாடலுக்குள்ளேயே போய் லைத்து போயிடு போயிடுவாங்க இல்லைங்களா டாக்டர்?
அதுக்கு சொல்ல வரேன். ஆமாம்,
அப்படியே லைத்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாமேதை அப்படின்னே சொல்லணும் எம் எஸ் அம்மா அவர்களை.
அதில் ஒரு இடம் மூடத்தே கஜராஜராக்யோ கியோ பாகரணி தாசமீரா லாலகீரதர தாசமீரா தாசமீரா லாலகீரதர தரரரி தரே ரீ ஹரி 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 துமஹரோ ஜனகி பீர. அப்படி முடிப்பாங்க.
ஆஹா, யார் சொன்னது இறைவன் வர மாட்டான் என்று? இந்த மாதிரி பாடல்களை பாடி பாருங்கள் அல்லது இந்த மாதிரி பாடல்களை கேட்டாவது பாருங்கள் அப்படின்னு சொல்லணும். அற்புதமான விளக்கம் டாக்டர். நேயர்களே, இன்னைக்கு நம்மளுடைய அற்புதமான கர்நாடக இசை பாடகர் மற்றும் ஃபென்டாஸ்டிக் திரை இசை பின்னணி பாடகர் டாக்டர் நாராயணன் அவர்கள் இணைந்து தர்பாரி கானடா ராகத்தை குறித்த அற்புதமான விளக்கங்கள் நமக்காகவே சொன்னார் இல்லையா? கோடானு கோடி நன்றிகள் டாக்டர் உங்களுக்கு.
நன்றி, நன்றி மேம்.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில இன்னும் வேற என்னென்ன ராகங்கள் பத்தி டாக்டர் நம்ம கிட்ட சொல்ல போறாருன்னு கேட்க உங்களை மாதிரியே நானும் ஆவலா இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியில உங்களை மாதிரியே நானும் டாக்டர் சார் நமக்காக என்ன ராகம் குறித்து அற்புதமான விளக்கங்கள் சொல்ல போறாரு, அதே மாதிரி எந்த ராகத்துல அமைந்த அருமையான பாடல்கள் பாடி காட்ட போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்க நானும் உங்களை மாதிரியே ஆவலா இருக்கேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இசை நேயர்களுக்கு பகிர்றதுக்கு நிறைய இருக்குது. இது மாதிரி இசை பொக்கிஷம், கர்நாடக இசை ராகத்தில் அமைந்த எத்தனையோ திரை இசை பாடல்கள், மிகப்பெரிய ஜாம்பவான்கள் G Ramanatha Iyer, K V Mahadevan ஐயா, எம்எஸ்வி ராமமூர்த்தி சார், ரா இளையராஜா சார், ரஹ்மான் சார், எவ்வளவோ பேர், வித்யாசாகர் சார், இவங்கெல்லாம் நிறைய வந்து கர்நாடக சங்கீத ராகத்தை அடிப்படையில் நிறைய கையாண்டு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது நம்ம கடமை.
ஆமா,
ஒரு இசை கலைஞனாக என்னுடைய கடமை.
நிச்சயமா நிச்சயமா
அது உணர்ந்து அதை தெரிஞ்சு அந்த ராகத்தை புரிஞ்சு கேட்டாங்கன்னா இன்னும் அதை ரசிப்பாங்க. அது இன்னும் வரக்கூடிய சந்ததியினருக்கும் கர்நாடக சங்கீத அடிப்படை எவ்வளோ முக்கியம்னு தெரியணும் யங் ஜென்ரேஷனுக்கு.
நிச்சயமா
நம்ம ரூட்ஸ், நம்ம ஆணிவேர் ஸ்திரமாக அதை புரிஞ்சுட்டு உணர்ந்து நம்ம கற்றுக்கிட்டா தான், அதை க லேர்ன் பண்ணால் தான், கேட்டால் தான் அது மனசில் பதியும். அது அது காலங்காலமாக என்றைக்குமே இருக்கக்கூடியது நம்ம ஆணிவேர், நம்ம கல்ச்சர், அதுதான் பாரம்பரியம் இசை.
நிச்சயமா டாக்டர். நிச்சயமா டாக்டர். அந்த அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பாத்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட ஒரு ராகத்தை எடுத்து அந்த ராகத்தினுடைய அமைப்பு, அதனுடைய பாவம், அதில் இடம்பெற்ற கர்நாடக இசை பாடல்கள் என்ன, திரை இசையில வந்து கலக்கின பாடல்கள் என்ன, இந்த மாதிரி ஒரு ராகத்தை குறித்து A to Z complete information எங்களுக்காகவே கொடுத்துட்டு இருக்கீங்க டாக்டர். மீண்டும் ஒரு முறை மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.